ஆஹ் என் பேர் செந்தில்குமார், சீஃப் பிசினஸ் ஆஃபீஸர். பக்கத்தில் உட்காந்து என்னுடைய கம்பெனியோட டைரக்டர் திரு ரவிக்கண்ணன் சார் அவங்க. ஆஹ் இன்னைக்கு உங்களை எல்லாரும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஆஹ் திண்டுக்கல் தலப்பாக்கட்டினா எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு, உலக லெவலில் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் இப்போ ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாசமும் புதுசு புதுசாக வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் இந்த மாதம் வந்து புதுசாக கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த கிரேட் இந்தியன் பிரியாணி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து லான்ச் பண்ணுறோம் இன்னைக்கு. ஆஹ் அதை பற்றி என்னன்னு சொன்னீங்கன்னா, திண்டுக்கல் தலப்பாக்கட்டினாலே பிரியாணி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அஹ், தெரியும். ஆஹ் அந்த பிரியாணிலேயே எப்படி பல வெரைட்டி ஆஃப் பிரியாணிஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது எங்களுடைய எங்களுடைய நோக்கமே. ஸோ ஒரு இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி வந்து நாங்கள் இதில் கொடுக்குறோம். இருபத்தி மூணு வெரைட்டி எல்லாமே நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவரு, அதே டேஸ்ட்டு, அதே ஆத்தென்டிக் ஃப்ளேவரு, அதே மசாலா, பட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி. இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஆஹ் இதுல வந்து மக்களுக்கு வந்து எல்லாமே வெஜ்ஜு, நான்வெஜ், வெஜ்லேயே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி இருக்குது வெஜிடேரியன்ஸ்க்குமே மட்டும். ஆஹ் மிச்சம் வந்து இருக்கிற ஒரு பதினாறு பதினேழு வெரைட்டிஸ் வந்து நான் வெஜிடேரியன்ஸ்க்கு. ஸோ வந்து இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம். மக்கள் எல்லாரும் பயங்கரமாக லைக் பண்ணுறாங்க. விதவிதமான வெரைட்டிஸ். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரியாணி மட்டும் கொடுத்தா பத்தாது, ஒரு ஆஃபர் வேற கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஸ்டமர்ஸ்க்கு வந்து எவ்வளோ சாப்பிட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சாப்பிட்ற ஒரு ஒருத்தருக்கு பத்து பர்சன்ட் வந்து கேஷ் பேக் மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குனா நூறுரூவா cash back. So up to five hundred rupees வரை உங்களுக்கு கேஷ் பேக் ஆஃபரும் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இது கிடைக்குது. ஸோ இதனால வந்து ஒரு பக்கம் பிரியாணியும் அவங்க என்ஜாய் பண்ணலாம், ஆஹ் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேஷ்பேக் ஆஃபரும் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இதனால கண்டிப்பாக வந்து தமிழக மக்கள் உலக அளவில் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாரும் கண்டிப்பாக இந்த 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 ஃபெஸ்டிவலை ரொம்ப லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது பெரிய சக்ஸஸ் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன்.
ஆஹ் என் பேர் ரவிக்கண்ணன், கம்பெனிக்கு டைரக்டர். நான் வந்து தலப்பாக்கட்டியை பற்றி எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இது ஒரு புனிதமான தொழிலாக தான் பார்க்குறேன். எப்படின்னா, ஒரு வராங்க, சாப்பிட்றாங்க, அவங்க காசு கொடுத்து சாப்பிட்டாலும் அவங்க வயிறு வந்து நல்லா நிறைஞ்சு நல்லா சந்தோஷமாக திருப்பி அனுப்பணும். ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கிட்டையும் நான் என்ன சொல்கிறது என்ன அப்படின்னாக்க, அவங்க வந்து நல்லா சாப்பிட்டு அவங்க வந்து வயிறு நல்லா நிறைஞ்சு சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு வீட்டுக்கு போனாலும் ஒரு கெடுதலும் இல்லாமல் இருக்கணும்னா அவங்க வந்து நல்ல அவங்க இல்லை வாழ்த்தலைனாலும் அவங்க வயிறு வாழ்த்தும். அதனால நீங்கள் வந்து ஒரு புனிதமான தொழில் இது, அப்படி பாருங்க. ஒவ்வொரு எம்ப்ளாயியும் ஒவ்வொருத்தரும் டேபிளில் சர்வ் பண்ணும்போது இது வந்து ஒரு புனிதமான தொழிலாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் எங்கள் எம்ப்ளாயி யாரை எங்கள் எம்ப்ளாயி எங்கே பார்த்தாலும் பேசுறது ஒன்று அது. ரெண்டாவது வந்து மகிழ்ச்சி. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான். ஸோ எப் அதனால வந்து இப்போ வந்து பிரியாணி ஃபெஸ்டிவல் அப்படின்னு, பிரியாணி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து இருபத்தி மூணு வகையான பிரியாணி போடுறோம். ஒவ்வொன்றும் நல்லா இருக்கும். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, பிடிக்கல, என்ன உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும், என்ன உங்களுக்கு வந்து தேவையா இருக்கு, இன்னும் நாங்கள் என்ன இன்னும் இவ்வளோ வித்தியாசமாக இன்னும் நல்லா தான் எப்படி பண்ண முடியும், எல்லாம் உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாம் எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நன்றி. Thanks.
எத்தனை நாள் நடக்குது சார்?
இது வந்து ஆஹ், ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இந்த இந்த ஆஃபர் போகுது சார். ஜூலை எட்டாம் தேதியோட கடைசி இது. இந்த பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சோம், எட்டாம் தேதியோட இதை முடிக்கிறோம்.
இல்லை, எந்த பீரியட் எப்படிருந்து ஆரம்பிக்கும்? எல்லா அவுட்லெட்ஸும் இருக்கா சார்? எங்க
இது உலகம் பூரா நூத்தி மூணு அவுட்லெட்லயுமே இதனுடைய இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
ஸோ வந்து பிரியாணி வந்து காமன் ஐட்டம் ஆயிடுச்சு, ரைட்? உங்களோட வந்து கஸ்டமர் வந்து அவர் என்ன மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஸ்பெஷாலிட்டி கொடுக்குறீங்க சார்?
ஸோ மற்ற பிரியாணிக்கு நம்ம பிரியாணிக்கு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அந்த மசாலா வந்து நம்மளுடைய இன்னைக்கு வரை பார்த்தீங்கன்னா திரு நாகசாமி நாயுடு தாத்தா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே சீக்ரெட் ரெசிபி இன்னைக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நம்பர் ஒன்று. நம்ம பண்ற முறைகள் வந்து இது யாருக்குமே தெரியாது. அது ஆக்சுவலாக வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு ரெசிபி தான் அது எங்களுடைய. ஸோ அது வந்து நம்பர் ஒன்று முக்கியம். ரெண்டாவது, நாங்கள் பூரா அரிசி சீரக சம்பா ரைஸ் வந்து எல்லாரும் பண்றது இல்லை. நாங்கள் போடுற சீரக சம்பா ரைஸ். மூணாவது வந்து நம்ம தம் பிரியாணி, பட் அந்த செய்யற முறை வந்து வேற. ஸோ அதனால வந்து அந்த ஃப்ளேவர், அந்த அந்த வாசனை அது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பியூர் கீ. மற்ற பிரியாணியை விட நம்மளுக்கு கம்பேர் பண்றேன்னு சொல்லலை, பட் ஆக்சுவலாக நாங்கள் வந்து பண்றது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் கீழ பண்றோம் நம்ம பிரியாணி. ஸோ வந்து உங்களுக்கு லைட்டாக இருக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்து பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா டின்னர்ல சாப்பிட முடியாது, ஹெவியா இருக்குன்னு சொல்லி நினைப்பாங்க. பட் நம்ம பிரியாணி அந்த மாதிரி இல்லை. நீங்க லஞ்ச் சாப்பிட்டது கண்டிப்பா நீங்க டின்னர் சாப்பிட முடியும். அதான் ரொம்ப லைட்டா இருக்கும். அதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி.
ப்ரைஸ் ரேஞ்சஸ்
ஸ்டார்டிங் வந்து டூ டுவெண்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. அதாவது தமிழ்நாடு ரீஜன் இருக்குன்னா up to three ninety rupees வரை போகுது. இரநூத்தி தொண்ணூத்தி ரூபா ஆரம்பிச்சு முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபா வரை போகுது. மட்டன் பிரியாணி வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு போகுது. மிச்சம் அதில் வந்து two twenty nine, two thirty nine, two seventy nine, two ninety nine அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாத்துக்கும் இருக்கு.
சார், இப்போ என்னென்ன வெரைட்டிஸ் சார்?
ஸோ இப்போ சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா சார் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு சிக்கன் அண்ட் மட்டன் வந்து ஒரு பதினாறு வெரைட்டிஸ் ஆஃப் வச்சிருக்கோம் சார். ஸோ சிக்கன் பிரியாணி, சிக்கன்லேயே வந்து chicken sixty five biryani, Cola உருண்டை பிரியாணி, அல்ஃபஹாம் பிரியாணி, பார்பிக்யூ பிரியாணி, சத்ரியா கபாப் பிரியாணி, இந்த மாதிரி சிக்கன்லேயே வச்சிருக்கோம். அது மட்டன்லேயுமே பார்த்தீங்கன்னா mutton biryani, mutton boneless biryani வந்து எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிரியாணின்னு சொன்னாலே மட்டன் பிரியாணி, அதில் மட்டன் போன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து மட்டன் போன்லெஸ் வந்து நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி. அது ஒரு வெஜிடேரியன்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பன்னீர் பிரியாணி, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, மஞ்சு கோபி மஞ்சூரியன் பிரியாணி கொடுத்துருக்கோம். அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஆறு varieties of biryani only for வெஜிடேரியன்ஸ்க்கும் கொடுத்துருக்கோம். அது மாதிரி எக் பிரியாணி, பன்னீர் டிக்கா பிரியாணி எல்லாமே வந்து ஒரு இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி
வந்து ஒன்லி டேக் அவேக்கும் உண்டு, டைனிங்கும் உண்டு சார்.
டேக்அவே, டைனிங் எல்லாத்துக்குமே உண்டுங்க சார். அது வந்து கேஷ்பேக் ஆஃபர் ஐநூறுரூவா வர உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கிறது வந்து டேக்அவேலையும் உண்டு, டைனிங்லேயும் உண்டு சார்.
சார், அந்த கேஷ்பேக் சொன்னீங்களே, ஒரு பில் ரேட்டா இல்லை ஒருத்தர் சாப்பிடணும்?
ஒரு பில்லு, ஒரு ஒரு பில்லுக்கு.
ஒரு பில் பில்
ஸோ இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் நூறுரூவா. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேணும் இரநூறுவா கேஷ்பேக், மூவாயிரம் ரூபாய்க்கு வேணும் முந்நூறுரூவா கேஷ்பேக். ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் சாப்பிட்றப்ப நூறு நூறுரூவா உங்களுக்கு so I up to five hundred rupees வரை உங்களுக்கு கேஷ்பேக் உங்களுக்கு கிடைக்கும்.
டைமிங்ஸ்
சார் காலையில் நம்ம கடை வந்து பத்து மணிக்கு திறந்துடும் சார். நைட் வந்து ஒரு மணி வரை இருக்கும் சார்.
கண்டினியூ சார்.
கண்டினியூஸாக இருக்கும் சார். நடுவில் எந்த பிரேக் எதுவுமே இல்லை. ஸோ காலைல பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோலையுமே நம்ம வந்து டெலிவரி நிறையா வருது. ஸோ இப்போ சென்னையில் வந்து புது ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்லேயே பிரியாணி சாப்பிட்றது ஒரு புது ட்ரெண்டாக வந்துகிட்டு இருக்கு. எஸ்பெஷலி நம்மளுடைய ஒரு சில அவுட்லெட்லாம் பாத்தீங்கன்னா சாந்தி காலனி, அசோக் நகர், மேடவாக்கம் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிரியாணி சாப்பிடணுங்கிற ஒரு புது ட்ரெண்டாக வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நியூ ஏஜ் ஜென்ரேஷன்ஸ் வந்து ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம சாந்தி காலனி அவுட்லெட் பார்த்தீங்கன்னா காலையில் நைன் ஓ கிளாக்கே நம்ம திறந்துடலாம். காலையில் நைன் ஓ கிளாக்கே டைனிங் கிட்டே கேட்க வந்துடுறாங்க சார்.
சார், சென்னையில் உங்களுக்கு வந்து புது பிரான்ச் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருக்காங்க.
இப்போதைக்கு நல்ல கொஸ்டின் சார். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்லெட் வேலை நடந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து பள்ளிக்கரணையில் ஒன்று வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதம் கடைசியில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு தேதிக்குள்ள திறக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். இன்னொன்று சிறுசேரியில் ஒன்று வேலை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு நடந்துருக்கு. அது தவிர கூடுவாஞ்சேரியில் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்குங்க சார். இதுல காட்டுப்பாக்கத்தில் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷத்துல வந்து சென்னையில மட்டுமே ஒரு ஆறுல இருந்து ஏழு அவுட்லெட் இந்த வருஷம் கட்டி விடுறோம். நீங்க இருந்தது கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தோம். ஏன்னா ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற ஊர்ல எக்ஸ்பேண்ட் பண்ணோம். பெங்களூரு, கொச்சி, கேரளா அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணோம். இப்போ சென்னையில திருப்பி ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மூணு நாலு வந்து திருப்பி வந்து வருது. இந்த வருஷம் மட்டும் எப்படி ஒரு ஆறு அவுட்லெட்டு சென்னையில மட்டுமே போடுறோம் சார்.
நீங்கள் எது இங்கே இதில் எங்களுடைய கடையில் வந்து எது யூனிக்கு கேட்டீங்க, எது முக்கியமான இதுன்னு. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது டேரக்டராக என்னென்னா குவாலிட்டி கண்ட்ரோல். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலுக்குன்னே எங்களுக்கு வந்து தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அதை ஹெட் பண்ணுறது வந்து ஒரு இப்போ ஃப்ளைட் கேட்ரிங் இருக்கா இல்லையா, அதை ஹெட் பண்ண ஒருத்தரை நாங்கள் ஹெட்டாக போட்டிருக்கோம். அவர் வந்து ஃபுல்லாக எங்கே இன்புட் குவாலிட்டி, எப்படி ப்ராசஸ் குவாலிட்டி, அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற குவாலிட்டி, க்ளீனிங்னஸ்ஸு எல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ குவாலிட்டி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆம், ஆம், இது வந்து ஒரு யூனிக்கான அப்ரோச்சுன்னு நான் சொல்லுவேன். அஹ் தலப்பாக்கட்டி ஹோட்டல்ஸில் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்லே வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால வந்து இது வந்து எங்களுடைய ஒரு யூனிக்கான இது. Just wanted to tell.
Sir, biryani festival இப்போ வந்து நிறைய ஃபெஸ்டிவல் வந்து வருது. இது என்ன புது விதமான பிரியாணி ஃபெஸ்டிவல்?
ஸோ அதான் இப்போ எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தலப்பாக்கட்டி மொத்தம் வந்து ஆக்சுவலாக ஏழு எட்டு பிரியாணி நம்மள்ட்ட நம்மள்ட்ட கொடுத்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி பேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு புது விதமான நிறைய பிரியாணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஸோ அதுக்காக தான் ஏழு எட்டு பிரியாணிங்கிறது இப்போ இருபத்தி மூணு வெரைட்டியாக பிரியாணி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஒரு புது விதமான அனுபவத்தை கொடுக்கலாம். ஏன்னா எப்பயும் ஒரே மாதிரி பிரியாணி சாப்பிடும், மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, குஸ்கா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டியாக கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு புது விதமான ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா. அதோட சேர்த்து கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறப்ப அப்படிங்கிறப்ப கஸ்டமருக்குமே வந்து அது உங்களுக்கு வந்து ட்ரை பண்றதுக்கான ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்
தலப்பாக்கட்டினாவே வந்து மட்டன் பிரியாணி தான் ஃபேமஸ், சரிங்களா? அதை தவிர்த்துட்டு நீங்க ஏன் வந்து வெஜிடேரியன் தான் போறீங்க?
சார். அதாவது இப்போ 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 எல்லாருமே நான் நானே ஒரு நான் வெஜிடேரியன். ஏன்னா ஹோட்டலில் வேலை பார்க்குறேன் சார், ஒரு Veg veg pure vegetarian. But பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்குமே ஒரு சில நாட்கள்லாம் வந்து நான் டெய்லி நம்ம நான்வெஜ் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு முடியாத முடியாத ஒரு காரியம். ஸோ அதனால இன்னைக்கு வெஜ் வெஜ் சாப்பிடலாம், நாளைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடலாம். ஸோ கஷ்டம் வந்து எல்லா வெரைட்டியும் சாப்பிட்றதுக்கு தலப்பாக்கட்டிக்கு வர முடியும்.
நாங்க வெஜிடேரியன் தான், பிரியாணி சாப்பிடக்கூடாதா? எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா?
உரிமை இல்லை.
நான் ஒரு வெஜிடேரியன்.
சார் இல்ல சார், சாரி, நான் என்ன கே நான் என்ன கேட்க வரேன்னா, அவங்க அது வந்து இருக்கிறது மஸ்ட் ஆஃப் தமிழ்நாட்டை பார்க்கறது தலப்பாக்கட்டி தான் ஃபேமஸ் அண்ட் மட்டன் பிரியாணிக்கு.
ஸோ அதனால வந்து எங்களுக்கு இருக்கு இருக்கு இப்பவும் இப்பவுங்க
சரி, அப்புறம் சார் இன்னொரு கொஸ்டின், எப்பவுமே வந்து சில பிரியாணி கடைகள்ல சில பிரியாணி கடைகள்ல அவங்க வந்து ரைஸை வந்து போட்டுட்டு அப்புறம் சிக்கனோ மட்டனோ அதை வந்து ஃப்ரை பண்ணி மேலே வைக்கிறாங்களே, அது அது ஒரு பிரியாணியா இல்ல அது வேற விதமான
அது வந்து டாப்பிங் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ரைஸ் வந்து குஷ்கா, அது குஷ்கா வச்சுட்டு அது மாதிரி டாப்பிங் பண்றது.
வெறும் இது? ஆ
ஸோ அது எப்படின்னா அதோடைய செய்முறையே வேற. ஏன்னா குஷ்கா தனியாக பண்ணிட்டு இதை மீட்டை தனியாக பண்ணிட்டு அதுல வந்து பண்ணி டாப்பிங் பண்றதுன்னு சொல்லுவாங்க. பட் அதோடைய மனம், சுவை, அதோடைய டேஸ்ட், அதோடைய ஃபிளேவர் வந்து வித்தியாசமா இருக்கு. மீட்டை வந்து மட்டனையும் சிக்கனையும் மொத்தம் போட்டு சமைக்கிறப்போ அதோடைய ஃபிளேவர், அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
சரி, தலப்பாக்கட்டின்னு வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு உள்ள வரவங்களுக்கு வெஜ்ஜு நான்வெஜ் இருக்குன்னு தெரியும். ஆனா வந்து நாங்கெல்லாம் ஒரு நாளா பார்க்கும்போது தலப்பாக்கட்டினாவே இந்த நான்வெஜ் தானே, ஸோ அவங்க எப்படி வந்து வெஜிடேரியன் சரியா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கண்டிப்பா என்ன இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அதை பத்தி கொஞ்சம்
ஸோ இப்போ நல்ல கேள்வி இது. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ஹோட்டல் மாதிரி பண்றாங்கன்னு தெரியாது. எங்களுடைய கிச்சனுக்கு நீங்கள் முடிச்சிட்டீங்க, கிச்சனே நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா veg nonveg section separate செப்பரேட்டாக வச்சிருக்கோம். இப்போ சார் சொன்ன மாதிரி கியூஏ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் ஒரு ஹோட்டலில் போய் செக் பண்ணி இதை கரெக்டாக பண்ணுறோமா அப்படிங்கிறது ஒரு ஒரு முக்கியமான ஒரு. ஸோ அது வந்து veg nonveg section separate செப்பரேட்டாக வச்சிருக்கோம். தோசை கல் கூட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி கல்லில் தனித்தனியாக veg section non veg section தனித்தனியாக வச்சிருப்போம். அந்த கரண்டி கட்டிங் பண்ணுற போர்டு முதற்கொண்டு வெஜ் நான்வெஜ் செப்பரேட் பண்ணுறோம். ஸோ இது வந்து கிளியராக நாங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறோம், எங்கள் டீம் வச்சு ஃபாலோ பண்ணுறோம், கியூஏ வச்சு அதை ஆடிட் பண்ணி செக் பண்றோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு உனக்கு வந்து ஒரு கடை ரெண்டு கடை வச்சு தான் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நூற்றி மூணு கடை உலகம் பூரா வச்சிருக்கோம். அப்படிங்கிறப்ப இதை மெயின்டைன் பண்றது ஒரு பயங்கரமான சவால். பட் அது வந்து டீம் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து எங்களால் மக்களுமே அதை ஏற்றுக்கிற அளவுக்கு தலப்பாக்கட்டில் போனால் வெஜிடேரியனுமே கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, பாரம்பரிய முறைப்படி வந்து பிரியாணி செய்யறது வந்து நல்லா கட்டைங்கள்ல போட்டு தான் எரிப்பாங்க. ஆனா சில இடத்துல நிஜமா நீங்க பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, நிறைய குற்றச்சாட்டு என்ன இருக்கிறாங்கன்னா, ஒரு அவங்க வந்து நார்மலான ஒரு வீட்டுல வச்சு, வீட் மீன் வந்து கேஸ் சிலிண்டர் கம்பெனில வச்சு செய்யறாங்க, அதனால டேஸ்ட் சரியா வரமாட்டுதுன்னு ஒரு விஷயம் போகுது. நம்ம சைட்ல எப்படி சார் பண்றீங்க
ஸோ நம்ம சமைக்கிறது கண்டிப்பாக கேஸ் தான். ஏன்னா நம்ம வந்து ப்ரொடக்ஷன், நம்மளோட ஃபேக்ட்ரி, இது ஃபேக்ட்ரி செட்டப்ல ப்ரொடக்ஷன் பண்ணிடுறோம். பட் நம்ம தம் போடுற ப்ராசஸ் வந்து கறி இன்னைக்கு வரை வந்து நம்ம விறகு கறியை சார்கோல் வச்சு தான் நாங்கள் வந்து தம் போடுறோம். ஸோ அதனால அந்த ஃப்ளேவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தம் போடுறப்ப அந்த விறகு கறியில அந்த விறகுல பண்ண ஸ்மெல்லு, அந்த ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால இன்னைக்கு வரை என்னதான் கேஸ் வச்சுட்டாலும் இன்னைக்கு வரை நாங்கள் தம் போடுறது வந்து சார்கோல் க விறகு கறியை வச்சு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி.
சார்? அப்புறம் இன்னொன்னு ஒரு விஷயம் இருக்கு, நீங்க பவுல் கொடுக்குறீங்க சரிங்களா, அந்த பவுல் பாத்தீங்கன்னா வெளியே பார்த்தா பெருசா இருக்கு, ஆனா பிரியாணி மட்டும் கொஞ்சமா இருக்கு. உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதே தான். ஏன் அது வந்து கஸ்டமர்ஸை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக அப்படி மாதிரி கொடுக்குறீங்களா?
ஓகே, ஒரு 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 சில நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது கிராம்ல இருந்து தொள்ளாயிரம் கிராம் வந்து சாப்பிட முடியும். நல்லா சாப்பிட்றவங்க தொள்ளாயிரம் கிராம், ஒரு கிலோ வச்சுக்கலாம். ஸோ கம்மியாக சாப்பிட்றவங்க வந்து ஒரு அறுநூறு கிராம், நார்மலாக சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஸோ எங்களுடைய மொத்த பார்த்தீங்கன்னா எங்கள் பிரியாணியோட மொத்த வெயிட் வந்து அறுநூறு கிராம், வெறும் பிரியாணி மட்டும். அதில் வந்து நானூற்றம்பது கிராம் வந்து உங்களுக்கு ரைஸ் இருக்கும், நூற்றம்பது கிராம் வந்து மீட், இது ரெண்டும் சேர்த்து வந்து அறுநூறு கிராம் இருக்கு. ப்ளஸ் ராய்த்தா கிரேவி அது வந்து ஒரு நூற்றம்பது கிராம், இதே எழுநூத்தம்பது கிராம் இருக்கு. ப்ளஸ் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க. ஸோ அப்படிங்கிற ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு கரெக்டான ஒரு போர்ஷன் சைஸ் தான் எல்லாமே, நாங்கன்னு இல்லை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அந்த போர்ஷன் சைஸ் சொல்லுவோம். ஒரு அறுநூறு கிராம் கொடுத்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து பர்ஃபெக்டாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஃபியூச்சர்ல இப்போ வந்து நீங்க சொல்லிட்டீங்க, ஃபியூச்சர் ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி வச்சீங்க, இப்போ வந்து நான் வெஜிடேரியன் வச்சீங்க, அதுக்கப்புறம் இட்லி தோசை சாம்பார் தலப்பா வீட்டில் வருமா?
தோசை வந்துடுச்சு,
தோசை தோசை பரோட்டா எங்களோட எங்களோட இன்னொரு நல்ல கொஸ்டின்.
டின்னர்ல இருக்கு.
டின்னர்ல டின்னர் தோசை பரோட்டா இருக்கு.
Morning tiffin.
ஆமா, மார்னிங் டிஃபன் வந்து இல்லை, ஏன்னா நான்வெஜ்ல வந்து உங்களுக்கு மார்னிங்ல வந்து டிஃபன் வந்து ஃபியூச்சர்ல கண்டிப்பா இருக்கு.
சரி இல்லை சார், ஃபியூச்சர்ல கேட்குறேன்
பட் ஆனா இந்த பிராண்ட்ல இருக்காது, வேற பிராண்ட்ல வரும். தலப்பாக்கட்டி அப்படிங்கிறது it's meant for non veg hotel biryani அப்படிங்கிறது ஒரு இது. ஃபியூச்சர்ல வரப்ப கண்டிப்பா வேற பிராண்ட்ல கண்டிப்பா.
பிரியாணியை தாண்டி தலப்பாக்கட்டியில் ஃபேமஸ்.
ஸோ நம்மளுடைய பார்த்தீங்கன்னா டின்னர் லேட் வந்து தோசை இட்லி தோசை பரோட்டா வந்து பயங்கரமா இருக்கு. அதில் எங்களோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா சிலோன் எக் பரோட்டா, அப்புறம் நூல் பரோட்டா. நூல் பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக மதுரை ஸ்டைலில் பண்ணுவோம். அது வந்து எங்களுடைய one of the best selling item. So தோசையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டி தோசை வச்சிருக்கோம். கல் தோசை, கறி தோசை, இதாக இருந்துச்சு, பிளைன் ரைஸ், கீ ரோஸ்ட், அந்த மாதிரி ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம், அந்த மாதிரி வெரைட்டிஸ். அது மாதிரி பரோட்டாவில் பார்த்தீங்கன்னா சிலோன் பரோட்டா, கொத்து பரோட்டா, நார்மல் பரோட்டா, நூல் பரோட்டா, இந்த மாதிரி அதில் பீச் பரோட்டா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் பரோட்டாவும் வச்சிருக்கோம். ப்ளஸ் இடியாப்பம், பாயா, அது நம்மளுடைய இதில் நார்மலாக மாதிரி போயிட்டு இருக்கு. அது தவிர சைனீஸ் ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், கிட்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டம்.
சரி, ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி நான் இங்கே வந்தேன். வந்து இங்கே இதே ப்ரெஸ் மீட் இங்கே நடந்தது. நம்ம உங்களோட அவுட்லெட் நீங்க வந்து விரிவுபடுத்தணும்னு சொல்லும்போது மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அடிப்போம்னு சொன்னீங்க. நீங்க ஏன் அந்த ரொம்ப குறுகியே இருக்கீங்க?
இந்த நாங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு கோவிட்டுக்கு முன்னாடி, கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு அவுட்லெட் தான் வச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு அவுட்லெட். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி அவுட்லெட் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொரோனா பீரியட்ல எதாவது நம்ம ஓப்பன் பண்ணால் கொஞ்சம், ஏன்னா கொரோனால வந்து சக்ஸஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். எல்லாம் இருக்கிற மூவாயிரம் எம்ப்ளாயிஸ்க்கு அவங்க சம்பளம் கொடுத்து அவங்கள வச்சு அவங்க மேனேஜ் பண்றதே பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் இருந்த கேஷ்லாம் கன்சர்வ் பண்ணி கம்பெனியை காப்பாற்றுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ அதனால காப்பாற்றி தான் இப்போ அடுத்த எக்ஸ்பேன்ஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
உங்க கோல் என்னவா இருக்கும்?
ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அவுட்லெட் வர போகும் இந்த வருஷம். ஸோ நூற்றி இருபது வரை டச் பண்ணுவோம். இன்னும் ரெண்டு வருஷத்துல டேரக்டர் சாரா இருக்காங்க, சார் சாரே சொல்லிட்டோம், இன்னும் ரெண்டு வருஷத்துல ஐபிஓ போகணும், அதாவது பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா போகணும் அப்படின்னு எங்களுடைய கோல். அது கண்டிப்பா அது நடக்கும்.
டேரக்டர் சார், எல்லாருமே பிரியாணி சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன தோணும்? நீங்க ஒரு வெஜிடேரியனு.
உங்களுக்கு என்ன தோணும்?
எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா,
ஏன்னா நீங்க செய்யறத பாப்பீங்க, கஸ்டமர் சாப்பிடுறதையும் பாப்பீங்க, பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதும் பாப்பீங்க. என்னடா இவங்க மட்டும் நல்லாவே சாப்பிடுறாங்க, நம்மளால முடியலையே.
இல்லையே, நாங்க இப்ப வெஜ் பிரியாணி சாப்பிட்றோம், மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்றோம், நாங்களும் சாப்பிட்றோம் இல்லையா? இப்போ ஒன்றும் சாப்பிட்றது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உடைய இது. இப்போ நம்ம என்ன ட்ரெஸ் போட்டேன், நான் நீங்க ஏன் இந்த ஷர்ட்டு போ நான் ஏன் இந்த ஷர்ட்டு போட்டேன்னு நம்ம கேட்க முடியாது. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உரிமை இல்லையா? ஸோ அதனால அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ, ஆனா என்ன சாப்பிட கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் வந்து டைரக்டரா அதை தான் பார்க்குறேன். அதை எப்படி கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம், எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம். அது வந்து கஸ்டமர் வந்து இப்போ சாப்பிட்டு போயிட்டு அவருக்கு உடல் பிரச்சனை, உடல் உபாதை ஏதாவது வந்ததுனாக்க அது வந்து சரி கிடையாது. எது என்ன சாப்பிட்டாலும், என் தோசை சாப்பிட்டு கூட உடல் உபாதை வரலாம். ஸோ குவாலிட்டி இல்லைன்னா. ஸோ அதனால நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம், எவ்வளோ வெரைட்டியாக கொடுக்குறோம், எப்படி சர்வீஸ் பண்ணுறோம். கஸ்டமர் வந்தாங்க, உட்கார்றாங்க, சாப்பிட்றாங்க, போகிறாங்க. ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது, ஒரு ப்ராப்ளம் ஒன்றும் வரக்கூடாது. அவங்க வராங்க, ஏசிலாம் நல்லா இருக்கு, நல்லா கூலாக இருக்குது, இவ்வளோ வெயில் இருக்குது, நீங்கள் உள்ளே வந்த உடனே நல்லா கூலாக ஏசி இருந்ததுன்னா அதுவே உங்களுடைய ஒரு நல்ல பெரிய சந்தோஷம், மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ எப்படி நாங்கள் சர்வ் பண்ணுறோம், என்ன கொடுக்குறோம், எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம், அதுதான் முக்கியம். என்ன சாப்பிட்றாங்க அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட.
சரி, லாஸ்ட் கொஸ்டின் அப்புறம் கேட்டல் கேட்கணும். என்னன்னா, இப்ப வந்து நிறைய இடத்துல வந்து பிரியாணி செய்யறாங்க. ஆனா வந்து சில பேர் வந்து ஆடு வந்து என்ன ஆடுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து உங்களால ஓப்பனா சொல்ல முடியும்?
கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ நாங்கள் ப்ரௌடாக பெருமையாக சொல்லலாம், நாங்கள் யூஸ் பண்ணுற எல்லாமே வந்து வெள்ளாடு தான், செம்மறி ஆடு நாங்கள் போடுறது இல்லை. ஸோ அதே வந்து தலப்பாக்கட்டியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி, நாங்கள் போடுறது எல்லாமே வந்து வெள்ளாடு, செம்மறி ஆடு நம்ம போடுறதே இல்லை. ஸோ அது வந்து என்னுடைய நாங்கள் ஓப்பனாக எல்லாருமே தலப்பாக்கட்டில் சாப்பிட்ற எல்லா கஸ்டமருக்குமே வந்து தெரியும். ஏன்னா நான் மதுரைக்காரன், கறியை பார்த்தோன்னே இது என்ன கறின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அதனால அதனால வந்து அந்த ட்ரெடிஷன் இருந்து வந்ததுனால நாங்கள் வந்து செம்மறி ஆடு இது பண்ணுறதே இல்லை. ஸோ எங்களுக்குனே எக்ஸ்க்ளூசிவ் சப்ளைஸ் இருக்காங்க, ஹலால் முறைப்படி கட் பண்ணுறதா. ஸோ அதனால நிறையா இப்போ இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்காக புது ஆஃபரே விட்டுருக்காங்க கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ அதனால வந்து எல்லா தரப்பட்ட மக்களுமே நம்ம உணவு சாப்பிடுறாங்க. நாங்கள் பெருமையாக சொல்லுவோம், எங்களுக்கு வந்து வெள்ளாடு கறி தான் நாங்கள் போடுறோம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் தான் வந்து சப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா எங்கள் குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க அவங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இந்த டெம்பரேச்சரில் வரணும், இந்த இடத்துல டிரான்சிட்லேருந்து வந்ததுனாக்கா இந்த இதில் வரணும், அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மெஷர்ஸ் இருக்குது. எல்லாமே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம், எல்லாமே வந்து ஆடிட் பண்ணுறாங்க. எங்கள் குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
சரி, என்ன மாதிரி ஆயில் சார் யூஸ் பண்ணுவீங்க?
சார் நாங்கள் யூஸ் பண்ணுறது கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரியாணிக்கு வந்து கடலெண்ணெய் தாளிக்க விட பியூர் கீழே பண்ணுறோம் சார். மிச்சத்துக்கு எல்லாமே சன்ஃப்ளவர் ஆயில் தான் sir, refine sunflower oil.
Sir மீட்ல வந்து டெய்லி எங்கேயும் சார் இம்போர்ட்டடா இல்லை இங்கே?
நம்ம ஊர்
நம்ம எல்லாமே நம்ம லோக்கல் எல்லாமே நம்ம ஊர் திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர் ஒரு ஒரு ஏரியாவுக்கு சப்ளை வச்சுருக்கோம். அங்கே இங்கே தான் நமக்கு சப்ளை பண்ணுறோம். இம்போர்ட்லாம் பண்ணுறது இல்லை. மீட்லாம் இம்போர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இல்லை இல்லை வெளி மாநிலத்துக்கு.
இல்லை இல்லை மாநிலத்துக்கு நம்ம ஊர்ல இப்போ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ செம்பட்டி, தாராபுரம் அந்த பெல்ட்ல நல்லா நம்ம இதுக்காகவே வந்து பண்ண வச்சு நல்லா வளர்க்குறாங்க. ஸோ நம்ம சப்ளைலாம் ஒரு சப்ளை நம்ம திண்டுக்கல் சப்ளைலாம் ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு வருஷமா நம்மளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ட்ரஸ்டட் பிளேஸ். ஏன்னா எதுல வேணாலும் சார் சொன்ன மாதிரி ஏதாவது சாப்பிட்டு உபாதைகள் வரக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் ப்ராப்ளம் நாங்கள் வந்து ஒரு கடை ஆரம்பிச்சு இன்னைக்கு அறுபத்தேழு வருஷத்துல நூத்தி மூணு கடை வச்சிருக்கோம். அப்படின்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு ஃபுட் ரெஸ்டாரண்ட் பிராண்ட் இவ்வளவு பெரிய லெவலில் போனது ரொம்ப கம்மி தான். நாங்க வந்து அந்த லெவலில் போயிருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு
சார், மீட் வந்து சென்ட்ரலைஸ் சேர்ந்து ஸ்பிளிட் ஆகுதா இல்லை வந்து?
ஒரு ஒரு ரீஜனுக்குமே தனித்தனியாக சப்ளை ஆயிடுச்சு. இப்போ திண்டுக்கல் கிச்சனுக்கு திண்டுக்கல், இப்போ சென்னைக்கு வந்து இங்கே இங்கே கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் எங்கேயும் அங்கேயும் ரீஜன் வைஸ் சப்ளை வருது.
Thank you.
Thank you sir.
Launch பண்ணுறது.
Launch பண்ணுங்க.